அவர்களுடன் எனக்கு 40 வருடம் முன்பு கொம்பேறி முக்கன் படத்தில் நடித்தேன். அப்போது முதல் அவர் எனக்கு அன்பு அண்ணன். மேலும்
அண்ட் அரவிந்த் கூட இந்த பக்கபலமா இருக்காங்க. கராத்தே வந்து எல்லாரும் தெரியும், பட் இவ்வளோ கராத்தே பேர் இருப்பாங்க எதிர்பார்க்கல. எனக்கு இவ்வளோ அன்போட ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னை வரவேற்று இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ண எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. நம்மளுக்கும் மற்றவங்க நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா எல்லாருமே கராத்தே கற்றுக்க முடியாது. நம்மளுமே கராத்தே கற்றுக்கிறோம். அது இப்படிப்பட்ட ஒரு நல்ல மாஸ்டர் கிட்ட, அவர்கிட்ட ஏராளமான வந்து அவருடைய சிஷ்யர்கள் வந்து இப்போ அவங்க மாஸ்டரே உள்ள ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து கராத்தே கற்றுக்கிறீங்க. நம்ம தனி படை ஆக்சுவலா நம்ம வந்து தனியா ஒரு லெவல்ல இருக்கோம். நம்ம எல்லாருமே வந்து அது பெரிய ஒரு ஃபிட்னஸ் இருக்கட்டும்.
திரையில் கண்டது இப்போது நேரில் கண்டுகளிக்கின்றோம். திரை நாயகன் அல்ல, நிஜ நாயகன் எங்கள் பிரசாந்த்.